அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்புக்காக லண்டன் கிளம்புறாரு அப்படிங்கிற விஷயம், ஒரு 6 மாத ஓய்வு காலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த 6 மாத ஓய்வு காலங்கள்ல தமிழக பாஜகவுக்கு யார் மாநில தலைவராக வருவா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எழுந்திருக்கு.
முதல்ல 6 மாதம் அப்படின்னு யார் சொன்னாங்க? அதிகாரப்பூர்வமாக பாஜகவில் இருந்தோ இல்லை திரு அண்ணாமலை அவர்களோ ஏதாவது சொன்னாங்களா?
இந்த
அப்புறமா அதை எப்படி ஒரு செய்தியாக போடுறீங்க? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போகிறாரா, 6 மாதம் லீவில் போகிறாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியாவுக்கு ஏதோ நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை பொழுது போகலைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்கு போகக்கூடாதா?
இல்லை சார், படிக்கிறது போகக்கூடாது அப்படிங்கிறது இங்க
அப்புறமா இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், பொறுப்பற்ற ஒரு மீடியாவாக தான் நம்ம தமிழ்நாடு மீடியா போயிட்டு.
இல்லை சார். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மீடியாக்களுமே இப்போ ஆளும் கட்சி செய்யக்கூடிய பல தவறுகளை பேசிட்டு தானே சார் இருக்கு. ஒரு பக்கம் வந்து இந்த சார் இப்போ வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குங்கிற
எங்கே இருக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க? நீட்டு பற்றி கடந்த கிட்டத்தட்ட 5 வருஷமாக ஒரு 5000 விவாதம் நடந்திருக்குது. இன்னி வரைக்கும் இந்த கள்ளச்சாராயம் பற்றி ஒரு 5 முறை விவாதம் பண்ணிருப்பாங்களே, மீடியாவில் கிடையாது.
சார், கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ கடந்த மாதம் நடந்தது. அந்த கடந்த மாதத்துல இருந்து இப்போ வரையும் கள்ளச்சாராயம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் ஆளும் கட்சியும் என்ன பண்றாங்க,
என்ன தொடர்ந்து இப்போ யார் பேசுகிறா? யாரும் பேசலையே, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம், வேறு யாரும் பேசுறது இல்லையே.
ஆளும் கட்சி அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை இதை பேசிக்கிட்டே இருந்தா வரக்கூடிய தேர்தலில் பிரச்சனை வந்துடும் சொல்லி டக்குன்னு ஒரு நிதி கொடுத்துட்டாங்க, இழப்பீடு கொடுத்துட்டாங்க.
ஆளுங்கட்சி என்ன பண்ண வந்துடும் சொல்லி மீடியாவை மிரட்டி பேசாதன்னு சொல்லிடுச்சு.
இப்போ அண்ணாமலை அப்படிங்கிற தலைவர் தொடர்ந்து திமுகக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. இப்போ அவர் இல்லாத ஒரு இடங்களை தான் வந்து நாங்கள் தேடுறோம்.
இல்லைங்க, அவர் எங்கே போயிட்டார்? நீங்கள் தான் சொல்கிறீங்க 6 மாதம் போகிறாரு, 1 வருஷம் போகிறாரு. யார் சொன்னது உங்களுக்கு? முதல்ல அது சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வமாக யாராவது எதனா சொல்லியிருக்காங்களா?
அதிகாரப்பூர்வமாக பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு சார்.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
அண்ணாமலை
நீங்கள் எதை வேணாலும் போடுவீங்க, உங்களுக்கு பொழுது போகலன்னு எதை வேணாலும் போடுவீங்க, அதுக்கு இல்லாமல் பதில் சொல்ல முடியும். அப்படியே அவர் போனால் கூட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
திருச்சி சூர்யா அப்படிங்கிற ஒருத்தவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கினதா ஒரு விஷயங்கள் நடந்தது. கட்சியில் இருக்கும்போது அவர் பேசலை, வெளியில வந்ததுக்கப்புறம் அது பேசுவதற்கான பின்னணி என்னவா சார்?
வெளியே வந்ததுனால பேசுகிறாங்க, அவ்வளோதான். இருக்கும்போது உயர்வாக பேசுவதும் சென்ற பிறகு தவறாக பேசுவது என்பது என்னை பொறுத்தவரையில் அது தவறானதுன்னு நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் நீட் தேர்வு குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்கார். நீட் தேர்வு குறித்து தமிழக மக்களோட ஒரு குரலையும் தமிழக அரசோட ஒரு குரலையும் ஒன்றிய அரசு மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
விஜய் அவர்களை பொறுத்தவரையில் தெரியாமல் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் தெரியாது புரியாது பேசுகிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த வருடம் நடந்திருக்கக்கூடிய ஒரு குளறுபடி, பேப்பர் லீக், ஒரு கேள்வித்தாள் கசிந்திருக்கிறது. கேள்வித்தாள் கசிவு தவறு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து. அதுக்காக நீங்கள் ரத்து பண்ணுன்னு சொல்ல முடியுமா?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayanan thirupathy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்க இந்த சூழல்ல நிறைய விஷயங்களை தமிழக மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு விஷயத்துல வந்து அட்டென்ஷன் இப்போ எங்க போயிருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்புக்காக லண்டன் கிளம்புறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு 6 மாத ஓய்வு காலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த 6 மாத ஓய்வு காலங்கள்ல தமிழக பாஜகவுக்கு யார் மாநில தலைவராக வருவா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எழுந்திருக்கு. திடீரென அவர் சுற்றுப்பயணம் கிளம்புறது உண்மையான படிப்புக்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எதிர்கட்சிகளால நிறைய பக்கம் எழுப்பப்பட்டிருக்கு சார்.
முதல்ல 6 மாதம் அப்படின்னு யார் சொன்னாங்க?
அந்த செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு சார். நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாம்.
செய்திகளில் நான் 6 வருஷம் கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பாஜகவில் இருந்தோ இல்லை திரு அண்ணாமலை அவர்களோ ஏதாவது சொன்னாங்களா?
ம்.
அப்புறமா அதை எப்படி ஒரு செய்தியாக போடுறீங்க? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நேற்று அடையாறில் சென்னையில் நட்ட நடு ரோட்டில் ஒரு பஸ்ஸு கொழுந்து விட்டு எரியுது. 2 பேர் போதை மருந்து தகராறில் 2 பேர் நேற்று வெட்டிக்கிட்டு செத்து போட்டாங்க. இதையெல்லாம் இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனையெல்லாம் பேசாத. அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போகிறாரா, 6 மாதம் லீவில் போகிறாரா, மக்கள்லாம் தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியாவுக்கு ஏதோ நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை பொழுது போகலைன்னு நினைக்கிறேன். இது போல் என்ன மாதிரியான ஒரு ஒரு தலைப்பில் விவாதங்கள் நடக்குது. ஒரு இதெல்லாம் ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்கு போகக்கூடாதா?
இல்லை சார், படிக்கிறது போகக்கூடாது அப்படிங்கிறது இங்கே சொல்லுங்க சார்.
அப்புறமா அவர் படிக்கிறதுக்கு போகிறான்னு சொன்னால் அவர் படிக்கிறதுக்கு தான் போகிறாரா?
ம். ம்.
இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம் அப்போ அவர் சொல்லிட்டு போகணுமா?
ஏன்னா சார் இப்போ பாஜக இருந்து
அவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தான் போகணுமா? மோஸ்ட் இர்ரெஸ்பான்சிபிள், அதாவது பொறுப்பற்ற ஒரு செயல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டில் மக்கள் எவ்வளோ பிரச்சனையில் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இந்த ஆட்சியினுடைய கோரம், இந்த ஆட்சியினுடைய அவலம். 65 பேர் செத்து போகிறாங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. தினந்தோறும் அவ்வளோ சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்துக்கிட்டு இருக்குது. ரோடு இல்லை, தண்ணி இல்லை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலை வந்து போகிறாரா இல்லையான்றது தான் மிக முக்கியமான பரபரப்பாக. அதுவும் பரபரப்பாக வர பேசுதுன்றீங்க.
கண்டிப்பா சார்.
என்ன பண்ணுறது உங்களையெல்லாம் எனக்கு புரியவே.
இப்போ ம்.
அதாவது உண்மையிலே சொல்கிறேன், பொறுப்பற்ற ஒரு மீடியாவாக தான் நம்ம தமிழ்நாடு மீடியா போயிட்டு இருக்கு.
இல்லை சார், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மீடியாக்களுமே இப்போ ஆளும் கட்சி செய்யக்கூடிய பல தவறுகளை பேசிட்டு தானே சார் இருக்கு. ஒரு பக்கம் வந்து இந்த சார் இப்போ வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குங்கிற ம்.
எங்கே இருக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க? நீட்டு பற்றி கடந்த கிட்டத்தட்ட 5 வருஷமாக ஒரு 5000 விவாதம் நடந்திருக்குது இல்லையா? இன்னி வரைக்கும் இந்த கள்ளச்சாராயம் பற்றி ஒரு 5 முறை விவாதம் பண்ணியிருப்பாங்களே, மீடியாவில் கிடையாது. அவ்வளோதான்.
சார் கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ கடந்த மாதம் நடந்தது. அந்த கடந்த மாதத்திலிருந்து இப்போ வரையும் கள்ளச்சாராயம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் ஆளும் கட்சியும் என்ன பண்றாங்க?
என்ன தொடர்ந்து இப்போ யார் பேசுகிறாங்க? யாரும் பேசலையே, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறோம், வேறு யாரும் பேசுறது இல்லையா?
ஆமா சார், இப்போ ஆளும் கட்சி அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை இதை பேசிக்கிட்டே இருந்தா வரக்கூடிய தேர்தலில் பிரச்சனை வந்துடும் சொல்லி டக்குன்னு ஒரு நிதி கொடுத்துட்டாங்க, இழப்பீடு கொடுத்துட்டாங்க.
ஆளுங்கட்சி என்ன வந்துடும்னு சொல்லி மீடியாவை மிரட்டி பேசாதன்னு சொல்லிடுச்சு.
ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு நிதி கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை மூடிட்டு அடுத்த பிரச்சனைக்கு போறதுங்கிற ஒரு இடங்கள்ல இருக்காங்க. அப்போ இதற்கு வலுவான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய தமிழகத்துல வளர்ந்து வர எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக அதை பத்தி பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்ப அண்ணாமலை அப்படிங்கிற தலைவர் தொடர்ந்து திமுகக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அப்படின்னு சொல்லி இப்ப ரீசெண்ட் டைம்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சது. இப்ப அவர் இல்லாத ஒரு இடங்களை தான் வந்து நாங்க தேடுறோம்.
இல்லைங்க, அவர் எங்கே போயிட்டார்? அவர் நீங்கள் தான் சொல்கிறீங்க 6 மாதம் போகிறாரு, ஒரு வருஷம் போகிறாரு.
ம்.
யார் சொன்னது உங்களுக்கு முதல்ல அது சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வமாக யாராவது எதனா சொல்லியிருக்காங்களா?
அதிகாரப்பூர்வமா பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாத்துலயுமே வந்திருக்கு சார்.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
அண்ணாமலை
நீங்கள் எதை வேணாலும் போடுவீங்க, உங்களுக்கு பொழுது போகலன்றது எதை வேணாலும் போடுவீங்க, அதுக்கு இல்லாமல் பதில் சொல்ல முடியும். அப்படியே அவர் போனால் கூட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். மீடியாவுக்கு என்ன பிரச்சனை? அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்கு போகிறாரு, சந்தோஷப்படுங்க.
ம்.
ஒரு நல்ல மேற்படிப்பு படிச்சுட்டு ஒருத்தர் திரும்பி வர போகிறாருன்னு அதை விட்டுட்டு அதை ஒரு சந்தோஷமாக ஒரு செய்தி, இது மாதிரி போகிறாரு, அதோடு விட்டுறணும். அதை விட்டு அவர் படிக்க தான் போகிறாரா? இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம்
இப்போ சார் அவர் அந்த இடத்த விட்டு போகிறாரு. இன்கேஸ் நீங்க சொல்ற மாதிரி அவர் போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ வந்து அவர் போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே அந்த ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு இடம் ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா அவர் தான் வந்து தொடர்ந்து திமுக செய்யக்கூடிய பல விஷயங்களை சொல்றாரு அவரு.
என்ன இருக்குது? ஒரு 2-3 வாரத்தில் என்ன ஆயிரப்போகுதுன்னா, அப்போ நீங்கள் அங்கே வந்து கட்சி இருக்குது, இங்கே அந்த கட்சியிலேருந்து நிர்வாகிகள் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
என்ன இருக்குது? ஏதோ பரபரப்பாக பேசணுன்றதா தவறு. அது
இப்போ பாஜகலேருந்து வெளியேறும் உறுப்பினர்கள் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. வெளியேறும் வெளியேற்றப்படும் உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்களோட அந்த நடவடிக்கைகளை பொறுத்து அண்மையில பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கட்சியிலேருந்து நீக்கினதா ஒரு விஷயங்கள் நடந்தது. அவர் கட்சி விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் சார் தொடர்ந்து ட்விட்டர் பதிவுகளையும் சரி, அவர் கொடுக்கக்கூடிய பல நேர்காணல்களும் சரி, பாஜகவில் இருக்கக்கூடிய பல நபர்களை வந்து தொடர்ந்து அவர் பேசிட்டே இருக்கார். அதாவது மணல் கடத்தல் கும்பல்கள்ட்ட இருந்து பணம் வாங்குறாங்க அப்படின்னு. ஆனால் கட்சியில இருக்கும்போது அவர் பேசலை, வெளியில வந்ததுக்கப்புறம் அது பேசுவதற்கான பின்னணி என்னவா சார் இருக்கு?
வெளியே வந்ததுனால பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
இங்கே இருக்க முடியலன்னு பேசுகிறாங்க, அவ்வளோதானே. அப்புறம் நீங்களே சொல்லிட்டீங்க பின்னணி என்ன, இருக்கும்போது பேசலைன்னு. கேள்வியும் நானே பதிலும் நானே, நீங்களும் கேள்வியும் கேட்டு பதிலும் சொல்லிட்டீங்க. அப்புறம் நான் ஏன் பதில் சொல்லணும்?
சார் இது ரொம்ப
நான் என்ன சொல்ல, சில விஷயங்கள்லாம் கடந்து போயிடணும்.
ம்.
ஏன்னா ஒரு இருக்கும்போது உயர்வாக பேசுவதும் சென்ற பிறகு அது பற்றி தவறாக பேசுவது என்பது என்னை பொறுத்தவரையில் அது தவறானதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் எனக்கு வந்து திருச்சி சிவா கூட நான் பேசினது ஒரு முறை பார்த்துருப்பேன், அவ்வளோதான். அதனால் நான் 1-2 வீடியோவும் பார்த்தேன், நக்கீரன் பதிவெல்லாம் பார்த்தேன்.
ஆமாம்.
அவ்வளோ ரசிக்கத்தக்கதாக அது இல்லை, அது தேவையில்லை, அவ்வளோதான். அது என்ன ஒரு ஒரு அந்த மாதிரி சொல்வதனால அவருக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அதனால் அதை எதுவுமே ஆதாரபூர்வமாக பேச வேண்டும். எதுவுமே ஆதாரபூர்வமாக சொல்ல முடியுமா? மணல் கடத்தல் அப்படின்னு சொன்னார்னா மணல் எங்கே இருக்குது, என்ன ஆதாரம்? அதனால் இது அதே மாதிரி சில தனிப்பட்ட முறையில் சில பேரை பற்றி பேசுவது அதெல்லாம் விரும்பத்தக்கதாக ரசிக்கத்தக்கதாக இல்லை, தவறு.
இப்போ சார்
அவங்க வந்து கட்சி பிடிக்கல, இல்லை கட்சி அவங்கள பிடிக்கல அப்படின்னா அடுத்த அரசியலில் அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
ம்.
அதனால் இது தவறானது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஏன்னா அவர் எந்த பக்கமும் சாயாத ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையுமே வந்து அவரோட வலைதளங்கள்ல தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களையும் தொடர்ந்து பண்றாரு. அதுக்கப்புறம் அமர் பிரசாத் ரெட்டின்னு சொல்லி பாஜகவில் இருக்க யாரையுமே விட்டு வைக்காம தொடர்ந்து எல்லார பத்தியும் பேசிட்டு இருக்காரு சார். அந்த ஒரு விதங்கள்ல தான் எங்களுக்கு சந்தேகம் மீன்ஸ் எங்களுக்கு உங்ககிட்ட கேட்கறது மூலமா தெளிவுகள் வருது அப்படின்னு நினைக்கிறேன்.
அவர் பேசுகிறேங்க, நான் என்ன சொல்கிறேன், அதுபோல் பேசுறவங்களாம் பதில் சொல்வதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் பேசுகிறவங்களை போய் நம்ம என்ன செய்ய முடியும்?
ம். இப்போது அண்மையில் சரி, இதெல்லாம் கூட கொஞ்சம் பாஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நேர்காணல் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போதே விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். அதாவது அவரோட மேடையில் ஒரு விஷயம் பேசியிருக்கார், நீட் தேர்வு குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்கார். நீட் தேர்வு குறித்து பேசினது மட்டும் இல்லாமல் இந்த நீட் தேர்வு குறித்து தமிழக மக்களோட ஒரு குரலையும் தமிழக அரசோட ஒரு குரலையும் ஒன்றிய அரசு மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவரை உள்ள இழுக்கிறதுக்கு மன்னிக்கணும், திருச்சி சூர்யா அவர் கடைசியாக வந்து நேர்காணல் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியோட பி டீம் தான் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அவர் சொன்ன கூற்று சரியா இருந்தால் இன்னைக்கு விஜய் இதை பேசியிருக்க கூடாது. விஜய் இன்னைக்கு பேசுறாருன்னா அவர் ம்
இல்லைங்க, இப்போ நான் வந்து நீங்கள் ஒரு விஷயம் விஜய் இந்த மாதிரி சொன்னாருன்னு கேளுங்க. நீங்கள் அதை விட்டுட்டு யாரோ வந்து சொன்னாங்க அப்படின்னு அவங்களுக்கு நான் அவங்கள நான் பெரிய ஆளாக அவங்களுடைய கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
சரி சரிங்க.
விஜய் அவர்களை பொறுத்தவரையில் தெரியாமல் பேசியிருக்கிறார்.
ம்
விஜய் அரசியலுக்கு புதிதாக வந்திருக்கிறார். நல்ல வயது 50 வயது இருக்கும்னு நினைக்கிறேன் விஜய்க்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக அனுபவம் இருக்கும். ஆனால் அவர் தெரியாது புரியாது பேசுகிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நீட்டு தேர்வு, ஏன்னா நம்ம நீட்டு தேர்வு பற்றி கடந்த 2-3 வருடங்களுக்கும் மேலாக நானே ஒரு 5000 ப்ரோக்ராமில் பேசியிருக்கேன். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு நீட்டு தேர்வு அதான் நடக்குது. உச்சநீதிமன்றத்தில் இப்போ விஜய் இன்னைக்கு சொன்ன பல்வேறு விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தில் வாதமாக வைக்கப்பட்டு அந்த வாதங்களை எல்லாம் தவறு என்று சொல்லி நீட்டு கட்டாயம் தேவை அப்படின்னு உச்சநீதிமன்றமுடைய உத்தரவு தான் இது.
ம்
முதல்ல அந்த ஏன் உச்சநீதிமன்றம் சொன்னதுன்றதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். என்ன காரணம் சொன்னாங்க? முதல்ல நீட்டு ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது வந்தால் சமூக நீதிக்கு பங்கம் ஏற்படும். அது நடக்கலை. ஏன்னா ரிசர்வேஷன் படி தான் நீட்டு அலாட் ஆகுது. இது வந்தால் ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் நீட்டு தேர்வுக்கு முன்னால் இருந்ததை விட 100 மடங்கு, இன்னும் சொல்ல போனால் 1000 மடங்கு கூட ஏழை மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். நீட்டு தேர்வு வந்துவிட்டால் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்புகள் நுழைய முடியாதுன்னாங்க.
ம்
ஆனால் புள்ளி விவரங்களை பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் பல நூறு மடங்கு ஆயிரக்கணக்கில் வந்து இது வரைக்கும் மருத்துவ கல்லூரி தேர்வு ஆகியிருக்கிறார்கள். நீட்டு தேர்வுக்கு முன்னால் தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் மற்ற மாநிலங்களில் போய் படித்ததில்லை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து அதிக எண்ணிக்கையில் போகிறாங்க. ஒவ்வொரு நீட்டு தேர்வுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மருத்துவக் கல்லூரி அனுமதி எண்ணிக்கையை விட இன்றைக்கி கிட்டத்தட்ட அப்படியே டபுள் ஆயிருக்கு, 2 மடங்காக ஆகியிருக்கிறது. காரணம் என்ன? பொது தேர்வு இந்தியா முழுக்கன்றதுனால நம்முடைய தமிழகத்திலும் இங்கே மருத்துவக் கல்லூரியினுடைய அனுமதி கிடைக்கிறது. அதே போல் வெளி மாநிலங்களிலும் நம்முடைய மாணவர்கள் புத்திசாலிகள் என்பதால் கிடைக்குது. இப்படி என்னவெல்லாம் அதே மாதிரி தமிழில் கேள்வித்தாள் வேணும்னாங்க, தமிழில் கொடுத்தாச்சு.
ம்.
அதே மாதிரி சிபிஎஸ்சியிலேருந்து வரக்கூடாது, பொதுவான பாட இதுவாக இருக்கணும், தேர்வு முறையாக இருக்கணும்.
மெட்ரிகுலேஷன்ல
ஓகே, அதுவும் பண்ணிட்டாங்க. என்னவெல்லாம் கேட்டாங்களோ எல்லாமே நடந்துச்சு. இந்த வருடம் நடந்திருக்கக்கூடிய ஒரு குளறுபடி என்ன ஆச்சு? பேப்பர் லீக், ஒரு கேள்வித்தாள் கசிந்திருக்கிறது. கேள்வித்தாள் கசிவு தவறு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து. அதுக்காக நீங்கள் ரத்து பண்ணணும்னு சொல்ல முடியுமா? நீங்கள் 12வது வகுப்பு தேர்வில் எத்தனையோ முறை வந்து கேள்வித்தாள் ரத்தா இது லீக் ஆகிருக்குது.
லீக் ஆயி.
10வது வகுப்பு கேள்வித்தாள் லீக் ஆகிருக்கு. நான் படிக்கிற காலத்துலேருந்தே உண்டு. என்ன இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் லீக் ஆகுது. இது ஹியூமன் எரர், ஒரு சில தனி மனித தவறுகள் அது. இதை வந்து கடுமையான சட்டங்களின் மூலம் நாம் வந்து இது நடக்காதபடி தடுக்க முடியும். அந்த கடுமையான சட்டத்தை நாம் இயற்றி இருக்கிறோம். கடந்த பிப்ரவரியில் தான் இயற்றணும். இப்போ அது வந்து இனிமேல் அது அமலுக்கு வந்துவிடும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை எப்படி தான் அணுகணுமே தவிர, இதனால் நீட்டு வந்ததுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், கோழிப்பண்ணை பள்ளிகள்னு சொல்லப்படுகிற பல தனியார் பள்ளிகளிலிருந்து 70 விழுக்காடு அவர்கள் தான் சென்று கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி அதெல்லாம் கட்டாயிருச்சு. நீட்டு தேர்வுக்கு முன்னால் பல மாவட்டங்களில், குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர், நீலகிரி, ராமநாதபுரம் இங்கேருந்தெல்லாம் மருத்துவ கல்லூரிக்கு யாருமே செல்லவில்லை. மருத்துவ படிப்பு படிக்கிறது ரொம்ப குறைவு. ஒரு வருடத்திற்கு ஒரு ஆள் 2 பேர் தான், 2 ஸ்டூடெண்ட் தான். ஆனால் இன்றைக்கி இரட்டைப்பட எண்ணிக்கையில் போகிறாங்க.
ம்.
ஸோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கிறத விஜய் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் இப்போ இதே திமுக யாராவது சொல்லியிருந்தா நீங்கள் கேட்கலாம், சார் திமுகவில் சொல்லியிருந்தா கடுமையாக நீங்கள் வந்து பேசுவீங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் 1000 முறை சொல்லிட்டோம், புரிஞ்சுக்குது. விஜய் முதல் முறையாக சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு இது குறித்து தெரியாது இருக்கலாம். அதனால் விஜய் அவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது போன்று அவர் சொல்லக்கூடாது, அவர் சொன்னது தவறு அப்படின்றதுல நமக்கு ஒன்றும் சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த விஷயங்கள்லாம் பேசும்போது நீங்க தொடக்கத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க. என்ன அப்படின்னா, தொடர்ந்து நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழகத்துல போகுது அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்போ பஸ் எரிஞ்சதா இருக்கட்டும், கஞ்சா போதை மற்றும் குடி போதையில மாறி மாறி வெட்டிக்கிறதா இருக்கட்டும், நிறைய கொலைகளா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களே தமிழகத்துல. இது வந்து இனிமேல் தமிழகத்துல நடக்கக்கூடிய பல சட்ட ஒழுங்கு விஷயங்களை கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
புது புது சட்டங்கள் என்பது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட காலத்தில் இருந்த கிரிமினல் சட்டங்கள், லாஸ், குற்றவியல் சட்டங்கள், அதெல்லாம் எதுனா பிரிட்டிஷ் அரசாங்கம் அதனுடைய காவல்துறைக்கு அதிக அதிகாரங்களை வழங்கி சட்டம் இயற்றுது.
லாஸ். ம்.
உதாரணத்திற்கு ஒரு கைது பண்ணால் நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஜெயிலில் வச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு சட்டமாக இருந்ததுன்னு வச்சுங்க. இன்றைக்கி அதை என்ன மாற்றிருக்கிறாங்க, நீங்கள் 3 வருடத்துக்குள்ளே முடிச்சாகணும், 45 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட் போடணும், இப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு ஆதரவாக பல விதமான சட்டங்களை அந்த சரத்துகளை மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
மாற்றங்கள்.
இதில் கும்பல் வன்முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு புதுசாக இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது கேட்டுக்கிட்டு இருந்தாங்க எதிர்கட்சிகள் கூட இது மாதிரி அதற்கான ஒரு சட்டம் வேணும்னாங்க, அதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அது மாதிரி பாலியல் பலாத்காரம், குறிப்பாக கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு நம்ம கடுமையான தண்டனை, மரண தண்டனை அப்படின்றது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு, சில சமயம் சில சட்டங்கள் வந்து கடுமையாக இருந்த சில சட்டங்கள் அவை வந்து குறைக்கப்பட்டு, சில விஷயங்களில் வந்து ஜெயில் தண்டனை இல்லை, இவங்க சமூக சேவை ஆற்றணும், அப்படி அந்த மாதிரியான பல விஷயங்களை இந்த சட்டங்களில் கொண்டு வந்துருக்கோம்.
ம். சமூக பணி.
அதனால் இது உறுதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அந்த மாற்றம் நல்லதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல குற்றம் தானே? ஜஸ்ட் வந்து சோசியல்.
இல்லை, நீங்கள் என்னைக்கு ஒரு காவல் நம்முடைய நாம் அடிமைப்படுத்தி இருக்கிற மக்கள் மீதான சட்டங்கள் அவை. பிரிட்டிஷ் அடிமைப்படுத்திய இந்தியர்கள் மீதான சட்டங்கள் அதிக அதிகாரம் பிரிட்டிஷ் உடைய காவல்துறைக்கு வழங்கப்பட்டது. இன்னைக்கு மக்களுக்கான அதிகாரம், மக்களுக்கான உரிமைகள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு வழக்கு கூட 3 வருடத்துக்குள்ள முடிச்சாகணும் அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம்னு சொல்கிறோம்.
அண்மையில் சார் நமக்கு தெரியும், திருநெல்வேலியில் ஒரு கொலை ஒன்று நடந்தது. தீபக் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் கொலை நடந்தது. அது பின்னாடி குற்ற பின்னணியை விசாரிக்கும் போது 20 லட்ச ரூபாய் அதுக்கு விலை பேசி கொலை பண்ணிட்டோம், ஜஸ்ட் ஜெயிலுக்கு போயிட்டு நம்ம கொஞ்ச நாள் வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த ஜஸ்ட் அப்படிங்கிறதானே சார் இங்கே பிரச்சனையே.
சார், நீங்கள் கொலைக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மோட்டிவ் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம்.
ம்.
ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, காவல்துறை அதை முறையாக விசாரித்து சார்ஜ் ஷீட் போடும்போது கரெக்டாக போகணும். இவ்வளோதான் விஷயமே.
ம்.
நீங்கள் பல கொலை கேஸில் நம்ம பார்த்துருக்கோம், கொலையே நடக்கலைன்னு யாருமே சொல்லலை. ஜட்ஜ்மெண்ட் என்ன வரும், இவர்கள்தான் கொலை செய்தார்கள் என்று உறுதியாக நிரூபிக்கப்படாததால் அவர்கள் விடுதலை செய். அப்போ வந்து கொலை ஆனவர் வந்து இல்லையா, கொலை நடக்கலையா? கொலை நடந்துச்சு உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சட்டம் என்ன சொல்கிறதுனா, போதிய ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டும். அதுதான் சொல்லுவாங்க. 1000 குற்றவாளிகள் கூட விடுபடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அப்போது இதுதான் பிரச்சனையே. இப்போ நீங்கள் 2G case எடுத்துங்க, ஊழலே நடக்கலைன்னு ஜட்ஜு சொல்லலை, இந்த ஊழலை இவங்க செஞ்சாங்கன்றதால நிரூபிக்கப்படலை அப்படின்றாங்க.
ஆமாம்.
நான் ஊழலே செய்யலைன்னு கோர்ட்டு சொல்லிச்சுன்னு சொன்னால் தவறு. அது எத்தனையோ கொலை கேஸ் நாம் பார்க்குறோம். அதனால் இவங்க செய்யலை, இல்லை இவங்க செஞ்சதாக நிரூபிக்கப்படலை, இவ்வளோதான் விஷயம்.
ஸோ அந்த நாம் சரியான முறையில் நிரூபிக்கணும், அவ்வளோதான்.
இது மாதிரியான தொடர் விஷயங்கள் நடக்கும்போது சார் மக்கள் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. ஆளும் அரசு மேலே ஒரு மாற்று அரசு எதிர்பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாற்று அரசு வர்றதுக்கு முன்னாடி அந்த மாற்று அரசுக்கு பதிலாக ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் நடக்கக்கூடிய தேர்தலில் சொல்லப்போனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை நம்ம எடுத்துக்குவோம். இந்த விக்கிரவாண்டி தேர்தல்லையுமே வந்து ஒரு மாற்று கட்சியை சார்ந்த யாராவது ஜெயிக்க வைக்கணும்னு மக்கள் நினைக்கிறப்போ அதுக்கு ஒரு வலுவான எதிர்கட்சியை இப்போ பாஜக வளர்ந்துட்டு இருக்குன்றப்போ பாஜக அங்கே போட்டியிடாம பாமகவுக்கு விட்டு கொடுத்ததுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
அப்படி இல்லை, அது எங்களுடைய கூட்டணியில் நாங்கள் பேசி முடிவு பண்ண விஷயம். யாருக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கும், எப்படி பண்ணலாம் அப்படின்றத எங்கள் கூட்டணியினுடைய முடிவு தானே அது.
முடிவு.
அதனால் அது ஏன் நீங்கள் நிற்கல அவங்க நிற்கல அது தேவையில்லை.
ஏன்னா சார் இப்போ பாமக நிற்கிது அப்படின்றப்போ பாமகவுக்கு தமிழகத்தில் ஒரு பேர் இருக்கு, பல கட்சிகள் மாறும் அப்படின்னு சொல்லி அது பல கட்சிகளுக்கு இருக்கு அந்த பேர். ஆனால் பாஜகவுக்கு அப்படி ஒரு பேர் இல்லைன்றப்போ இங்கே ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் அங்கே நிப்பாட்டி இருக்கப்போ அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும்ல.
இல்லை, நான் உங்களுக்கு அதான் உங்களுக்கு புரியல, எங்களுடைய கட்சியினுடைய கூட்டணியுடைய முடிவு சொல்லதான் விஷயம்.
ம்.
இதில் நீங்கள் ஏன் நிற்கலன்ற கேள்வி அதெல்லாம் நாங்கள் பேசி முடிவு பண்ணி அவங்க நிற்கணும்னு சொல்லிருக்கு, அவ்வளோதான். இதில் யாரும் இதில் ஒரு கேள்வியோ இல்லை அதுக்கு உண்டான விளக்கமோ தேவையில்லை.
ஏன்னா சார் இப்போ கடந்த தேர்தலே பார்க்கும்போது மும்முனை போட்டின்னு சொல்லிட்டாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கே திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் பாஜக மும்முனை போட்டி தான் இங்கே. இந்த முறை வந்து அதிமுக அந்த இடங்கள்ல கிடையாது. அப்போ எத்தனை முனை போட்டிங்கிறதே வந்து இன்னுமே அங்கே தீர்வு செய்யப்படாத ஒன்றாக இருக்குன்ற பட்சத்தில் உங்களோட விகிதம் எந்த அளவு சார் இருக்கு பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்புன்றது?
இல்லை, எந்த ஒரு தேர்தலிலுமே நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று தான் நாம் வந்து நினைத்து போட்டியிடுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் என்னென்னா ஆளுங்கட்சியினுடைய அந்த ஆளுமை, அதிகாரம், அதிகார துஷ்பிரயோகம் அதிகமாகத்தான் இருக்கும். அது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் பட் அதையும் தாண்டி இந்த முறை ஒரு நல்ல வெற்றியை நாம் பெறுவோம் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலே வந்து பாஜக யாரும் எதிர்பார்க்காத ஒரு விகிதத்தை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க பாஜக கூட்டணியோட தான் வாங்குவோம், தனித்திருந்தா வாங்காது அப்படின்னு. 2026 வரக்கூடிய தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு யூகங்கள் வச்சிருக்கீங்க, எந்த மாதிரியான விகிதத்தை நீங்கள் தொடலாம் அப்படிங்கிறது
நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிக சிறப்பான வெற்றியை தமிழகத்தில் பெற்று ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக நம்புகிறோம்.
இதில் எந்தெந்த விஷயங்களை சார் நீங்கள் முன் வைக்கலாம்னு நினைக்கிறீங்க இந்த 2026 இருக்கும்போது?
திமுகவினுடைய மோசமான நிர்வாகம், மோசமான நிதி நிர்வாகம், மோசமான இந்த கட்டமைப்பை பெருக்காமல் மிக மோசமாக நடந்து கொள்வது, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாதது, தொழில் வளர்ச்சிக்கு உதவாதது போன்ற பல்வேறு விஷயங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இந்த மாதிரி நாம் ஜெயிக்கணும்னா திமுக 2 வருஷம் ஆண்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து திமுக மீதான வெறுப்பில் இருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காத்திருந்து பார்ப்போம் சார் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றது.
நல்லது.
ரொம்ப நன்றி சார்.